அனைவருக்கும் வணக்கம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் முடிவுகள்லாம் வந்தப்ப எல்லாரும் அவங்க கருத்தை சொல்லிட்டு இருந்தாங்க. அதுல தோழர் திருமாவளவன் அவர்கள், அவர்கிட்ட யாருமே கேட்கல உங்க கருத்து என்ன அப்படின்லாம் யாரும் கேட்கல. யாரும் கேட்காமயே ஏங்க ஒரு பிரஸ் மீட்டுக்கு போறாரு அப்படின்னா தோழர் உங்க கருத்து என்ன அப்படின்னா கூட சொல்லி எப்படியோ ஒன்று சுத்தி வளைச்சு அமுக்கி அப்படி போயிடுவாரு. அப்படி வந்து அவர் மெயின்டைன் பண்ணுவார். ஆனா யாருமே கருத்து கேட்காம அவரே நாலு பக்கத்துக்கு அறிக்கை விட்டாரு. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஈரோடு கிழக்கில் நாம் தமிழர் கட்சியுடைய தோல்வி என்பது மக்கள் கொடுத்த சாட்டை அடி, ஈரோடு கிழக்கு மக்கள் பாடம் கற்பித்து விட்டனர், அப்படியா இப்படியா தந்தை பெரியாரை பேசுனதுக்கு கிடைத்த தண்டனை இதுதான், அவருடைய சூழ்ச்சி முறியடிக்கப்பட்டு விட்டது, அதாவது பாஜக போல இது ஒரு பாசிச கட்சியாக நாம் தமிழர் கட்சி செயல்பட்டு வருது அப்படி இப்படின்னு சொல்லி கொண்டாடி தீர்த்திருந்தாருங்க, கொக்கரிச்சிருந்தாரு. என்னங்க இவருக்கு இவ்வளோ சந்தோஷம் அப்படின்னு சொல்லி நம்மளே ஆச்சரியப்பட்டு இருந்தோம். இருந்தாலும் அவருடைய சந்தோஷத்தை அவர் வெளிப்படுத்திட்டாரு. இன்னொரு பக்கம் பார்த்தா வன்னியரசு ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி அந்த தேர்தல் முடிவுகளுக்கு ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த சில்லற பசங்க நாலு பேர் யூடியூபர்ஸ் கூட சேர்ந்துக்கிட்டு அது ஒரு மேடையில் நின்றுக்கிட்டு நான் வெங்காயத்தை காட்டுறேன், நீ வெடிகுண்டை காட்டு, நீ ஒரு ஆத்தாலும் அப்பனுக்கு பிறந்திருந்தா அப்படியா இப்படியான்னு சொல்லி வன்னியரசு ஒரு பக்கம் கக்குது. சரி கக்கு அப்படின்னு சொல்லி அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. இன்னொரு செய்தி நம்ம பார்க்குறோம் என்னன்னா, தமிழ்நாடு முழுக்க விசிகாவினுடைய மேடைகளில் வந்து நாம் தமிழர் இனிமேல் அட்டாக் பண்ணணும், நாம் தமிழருக்கு எதிர் அரசியலை நம்ம கையில் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறதாக திருமாவளவன் அவர்களும் அதுக்கு சிக்னல் கொடுத்திருக்கிறதாக செய்தியில் நம்ம கேள்விப்படுறோம். இன்னொரு பக்கம் பார்த்தா நாங்கள் வேடிக்கை பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டோம், ஆமா பெரியாரை கை வைத்தால் அல்லது பெரியாரை விமர்சித்தால் நாங்கள் வந்து சும்மா இருக்க மாட்டோம் அப்படின்ட்டு ஒரு பக்கம் அவர் எச்சரிக்கை கொடுக்குறாரு. இன்னொரு பக்கம் வலியோடு வேதனையோடு நாங்கள் வந்து திமுக கூட்டணியில பயணிச்சாலும் பெரியாரியத்தை காப்பதற்காக நாங்க அப்படியே பயணிச்சுட்டு இருக்கிறோம், மற்றபடி வேற எதுக்கும் அஞ்சு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லாம சொல்றாரு. என்னடா நடந்து முடிஞ்ச விஷயத்தையே நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு யாரும் நினைக்காதீங்க, விஷயம் இருக்குது. இப்படியாக இந்த ஒரு வாரம் பத்து நாள்ல மட்டும் இவ்வளோ வன்மத்தை இறக்கிட்டு இருக்குது Vck நாம் தமிழர் மேல. இத்தனைக்கும் இவங்க தூக்கி பிடிக்கிற அந்த பெரியாரியும் இவங்க மூஞ்சிலேயே காரி துப்பிருச்சு. என்னது நீங்க வந்து குளிர் காயாதீங்க, அரசியல் பண்ணாதீங்கன்னு சொல்லி, அப்பயும் அந்த பெரியாரியத்தை நாங்க காப்பாத்தாம ஓய மாட்டோம்னு சொல்லி பண்ணிட்டு இருக்கிறாங்க. நாம் தமிழர் மீது அப்படி அளவுக்கு அதிகமான வன்மம் இப்பெல்லாம். இந்த சூழல்ல இவர்களுடைய இந்த செயலுக்கும் இவர்கள் கக்கி கொண்டிருந்த வன்மத்திற்கும் அண்ணன் சீமான் அவர்கள், நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர், மிக தரமான ஒரு பதிலடி கொடுத்திருக்காருங்க. இப்படி ஒரு பதிலடி யாருமே கொடுக்க முடியாது, இதை விட ஒரு சிறப்பான பதிலடி இருக்கவே முடியாது என்பது போல அப்படி ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. என்னன்னு கேக்குறீங்களா? சொல்றேன் கேளுங்களேன். அதாவது தூத்துக்குடியில விசிகாவுடைய மாவட்ட செயலாளர், அவங்களுடைய பெயர் வந்து டிலைட்டா ரவி. அவங்க அங்க எப்பயுமே இந்த ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் விசிகாவுடைய பிரச்சனை உங்களுக்கு தெரியுமே, கொடியேத்துறதுல இருந்து ஒரு ஒரு சின்ன சின்ன நிகழ்வு நடத்துனால ஒரு பெரிய பஞ்சாயத்து பிரச்சனை, கேட்டா காவல்துறை சரியில்லைன்னு சொல்லி இவங்க ஒரு அறிக்கை விடுவாங்க. இப்படியா போயிட்டு இருக்கோம் இல்லையா? இப்படி திராவிட மாடல் ஆட்சியில Vck சந்திச்சுட்டு வர ஆயிரக்கணக்கான பிரச்சனையில இது ஒரு பிரச்சனை. ஆனா ஒரு மாவட்ட செயலாளருக்கே, எங்க ஒரு மாவட்ட செயலாளருங்கிறது சாதாரண பதவி இல்லைங்க, அது விசிகால மாவட்ட செயலாளருங்கிறது அவ்வளோ ஒரு வெயிட்டான ஒரு பதவி. அப்போ ஒரு மாவட்ட செயலாளரை மிக மோசமாக நடத்தியிருக்கிறாங்க. அதே போல காவல்துறையால் அவங்க தாக்கப்பட்டு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்ப மருத்துவமனையில தான் அவங்க இருக்காங்க. இப்படியான ஒரு அட்டூழியம் நடக்குது. இதை கடுமையாக கண்டித்து அண்ணன் சீமான் அவர்கள் அறிக்கை கொடுத்திருக்காரு.
என்னப்பா அவங்க வன்மம் கக்கிட்டு இருக்கிறாங்க, விஷம் கக்கிட்டு இருக்கிறாங்க, தரமான பதிலடி கொடுத்துட்டாரு, இதை விட ஒரு சிறப்பான பதிலடி இருக்க முடியாதுன்னு சொன்ன கேட்டா வந்து விசிகாவுக்கு ஆதரவா கண்டிச்சு காவல்துறையை கண்டிச்சு அறிக்கை கொடுத்துருக்காருங்கிற அப்படிங்கிறீங்களா? ஆமாங்க, உண்மையிலே இதை விட ஒரு சிறப்பான பதிலடி இருக்க முடியாது. அண்ணன் இழிச்ச வாய்த்தனமா இருக்காரு, அப்படி இருக்காரு, இப்படி இருக்காருன்னா நீங்க நினைக்காதீங்க. இதுதான் பதிலடி. பதிலடினா இப்படித்தான் இருக்கணும், தரமான பதிலடி. கேளுங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளர் தங்கை டிலேட்டா ரவி அவர்களை பெண் என்றும் பாராமல் திமுக அரசின் காவல்துறை கண்மூடித்தனமாக கடுமையாக தாக்கியுள்ளது வன்மையான கண்டனத்துக்குரியது அப்படின்னு ஆரம்பிச்சு அந்த அறிக்கை அப்படியே நீளுது. கிட்டத்தட்ட ரெண்டு பக்கத்துக்கு அறிக்கை கொடுத்து இந்த நிகழ்வை மிக கடுமையாக அண்ணன் சீமான் அவர்கள் கண்டிச்சிருக்காங்க. கமெண்ட்ல வந்து தம்பிகள் வருத்தத்தை கூட இதுல வந்து தெரிவிச்சிருக்காங்க. அண்ணா எதுக்கு இதெல்லாம் தேவையில்லாததுண்ணா, என்ன கூட டேக் பண்ணி ஒரு நண்பர் கேட்டிருக்காரு, இதுக்கு தான் எனக்கு அண்ணன் மேல கோவம் வருது, அவங்க இப்படி பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா இவர் ஏதாவது அநியாயத்துக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிறாருன்ட்டு. இல்லை, இது வன்னியரசு அவர்களுடைய செயல்களுக்கோ தோழர் திருமா அவர்கள் கக்கக்கூடிய வன்மத்துக்கோ அதற்கான எதிர்வினை அல்ல. இது விசிகாவில் இருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான நம்முடைய தமிழர்கள், நம்முடைய சொந்தங்கள் அங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்காக பேசக்கூடிய பேச்சு இது இருக்கும். இது இப்படிதான் இருக்கும். அவங்க எவ்வளவுதான் வன்மத்தை கக்கினாலுமே பதிலுக்கு இந்த பக்கம் இருந்து இப்படிதான் இருக்கும். இப்போ நினைச்சு பாருங்க, விசிகாவில் இருக்கக்கூடிய ஒரு மாவட்ட செயலாளர் தாக்கப்பட்டிருக்காங்க காவல்துறையால, அவங்க கொடி ஏற்ற முடியாம போறதுக்கு. இதற்கு ஒரு அரசியல் கட்சி தலைவர்கிட்ட இருந்து கடுமையான கண்டனம் வந்திருக்குது. அந்த அரசியல் கட்சி தலைவர் யார் அப்படின்னா, கடந்த ஒரு வாரமாக பத்து நாட்களாக கடுமையாக விசிகாவால் தாக்கப்பட்டவர். சொல்ல போனால் விசிகாவுடைய தலைவராலே மிக கடுமையான தாக்குதலுக்கு உள்ளான ஒரு தலைவர். அவர் இதை கடுமையாக கண்டிக்கிறார். அப்படியே இந்த பக்கம் இந்த பெரியாரியத்தை காப்பதற்காக நம்ம இந்த கூட்டணியில தொடரணும் அப்படின்னாருல, அவர் காப்பாத்தணும்னு நினைக்கிற அந்த பெரியாரியும் இதுக்காக ஏதாச்சும் பேசியிருக்கா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஐயா வீரமணியிலிருந்து கடைசியில கடைசி மட்டத்தில் இருக்கக்கூடிய கருஞ்சட்டை வரைக்கும் வாயே திறக்கல, மூச்சே விடல, சைலண்ட் மோட். யாருமே இப்படி ஒரு நிகழ்வு நடந்ததை கண்டும் காணாம இருக்கிறாங்க. கொடுமை பாருங்க. சரி ரைட்டு, கருஞ்சட்டைங்க தான் கண்டிக்கல, திமுக ஏதாச்சும் சரி விடுங்க, அந்த சந்தேகத்தை கேட்கறதே வேஸ்ட். இதை பத்தி திமுக யாராச்சும் இதை கண்டிச்சாங்களான்னு சொல்லி பேசுறதே வேஸ்ட். அந்த டாபிக் அப்படியே ஸ்கிப் பண்ணிடலாம். ரைட்டு, விசிகால யாருப்பா கண்டிச்சாங்க அதை சொல்லுப்பா அப்படின்னா சோகத்திலும் சோகம் என்ன தெரியுமா? மரியாதைக்குரிய தோழர் திருமாவளவன் அவர்களே இதை பத்தி வாயே திறக்கல, பதிவே இல்லைங்க. நான் பாக்குறேன், அண்ணன் சீமான் அவர்களுடைய அவருடைய பக்கத்துல இருந்து பதிவு வந்துருச்சு, நாம் தமிழர் கட்சி சார்புல இருந்து அறிக்கை வந்துருச்சு. இந்த பிரச்சனையவே அவர் வந்து வெளி மக்களுக்கு தெரியப்படுத்தி கண்டிக்கிறாரு. ஆனா விசிகாவுக்காக பேசுறதுக்கு விசிகாவில யார் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய தலைவர் வாய் திறக்கல, அதை பத்தி பதிவு இல்லை. சரி, வன்னிக்குட்டி என்ன பண்ணுது? அவரு தான் பயங்கரமா எச்சரிக்கை அப்படின்லாம் பதிவு போடுவாப்லையா, அந்த வன்னிக்குட்டி எங்க அப்படின்னா அது வேற ஒண்ணுல பிஸியா இருக்குது. எதுலப்பா அப்படிங்கிறீங்களா? அமைச்சர், முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் இருக்கிறார் இல்லையா, அவர்கிட்ட ஊமை குத்து வாங்கி அசிங்கப்பட்டுட்டு அதுல பிஸியா இருக்குது. அது ஒரு கூத்து நடந்துச்சு. இங்க அவங்க கட்சியை சார்ந்த மாவட்ட செயலாளர் தாக்கப்பட்டு இப்படி போயிட்டு இருக்குது. இதை பத்தி ஒரு எழுத்து இல்லை, ஒரு கருத்து இல்லை, ஒண்ணும் இல்லை. ஆனா அதை விட முக்கியமான ஒரு வேலையை பார்த்தாரு. என்ன அப்படின்னாங்க, நேத்து வந்து முதலமைச்சரும் தோழர் திருமாவளவன் அவர்களும் சந்திச்சாங்க இல்லையா? சந்திக்கும் போது பாத்தீங்கன்னா அந்த பக்கம் சீட்ல உதயநிதி அவர்கள் உக்காந்துட்டு இருந்தாரு. நடுவுல ஒரு சீட்டு காலியா இருந்துச்சு. ஏன் அந்த டிஸ்டன்ஸை கீப் அப் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை ஜெயக்குமார் அவர்கள் கேட்டிருந்தாரு. ஏன் இடைவெளி அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாரு. இதை பார்த்த வன்னியரசு அவர்கள் அவருக்கு நான் பதிலடி கொடுக்குறேன் பேர் வழி அப்படின்னு போயிட்டு, மதிப்புக்குரிய அண்ணன் ஜெயக்குமார் அவர்களே, நீங்கள் ஏற்றுக்கொண்ட தலைவர் இதுக்கு முன்னாடி என்னைக்காச்சும் அவங்களோட, அதாவது ஜெயலலிதா அம்மையார் அவர்களோட என்னைக்காச்சும் நீங்க சரிசமமா உட்காந்தது உண்டா? அதெல்லாம் ஒரு கார் காலம், அதாவது நீங்களாம் காரை குனிஞ்சு கும்பிடு போட்ட காலம் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து என்னைக்காச்சும் சம சரிசமமா உட்காந்துருக்கிறாங்கன்னு சொல்லி அங்க ஜெயக்குமார் அவர்களை ட்ரோல் பண்ணுவதில் வன்னிக்குட்டி அவர்கள் பிஸியாக இருந்து விட்டார். அதனால் அவர்களுடைய மாவட்ட செயலாளர் தாக்கப்பட்டது அவருக்கு தெரியவில்லை. சரி, அப்படி ட்ரோல் பண்ணதையாச்சும் சக்சஸ்ஃபுல்லா உருப்படியா பண்ணிச்ச அந்த வன்னிக்குட்டினா இல்ல, அங்கேயும் அசிங்கப்பட்டு வந்து நிக்குது. என்ன அப்படின்னா பதிலுக்கு ஜெயக்குமார் அவர்கள் பதிவு போடுறாரு, அன்பிற்கினிய தம்பி வன்னியரசு அவர்களே, இதோ நீங்கள் கேட்ட புகைப்படங்கள் அப்படின்னு சொல்லி அவர் உக்காந்துக்கிட்டு அவர் பக்கத்துல அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் நின்றுட்டு இருக்கிற புகைப்படத்தை எடுத்து போட்டிருக்கிறாரு. அதே போல காரியும் துப்பியிருக்காரு. என்னன்ட்டு, விடுதலை சிறுத்தைகளே விரும்பாத செயல்களை தொடர்ந்து அரங்கேற்றி வரும் திமுக அரசை நோக்கி உங்கள் கேள்வியை எழுப்புங்கள், அதை தான் தொண்டர்களும் விரும்புவார்கள். மாறாக, இந்த கடைசி வரிதான் ஹைலைட்டு, உதயநிதி போன்ற மன்னர் பரம்பரையின் வாரிசிற்காக எங்களை நோக்கி வசைப்பாட வேணாம், பிச்சு போடுவோம் உன்னைய வன்னிக்குட்டி அப்படின்னு சொல்லி அவரு போட்டு தாக்கிட்டாரு. அசிங்கப்பட்டார் வன்னிக்குட்டி அப்படிங்கிறதான் நேற்று சமூக ஊடகங்கள்ல ஓடிட்டு இருக்கிற செய்தி. இப்படியாக தோழர் திருமாவளவன் அவர்கள் இப்படி ஒரு விஷயத்தை பத்தி பதிவே போடல. இந்த பக்கம் இந்த வன்னிக்குட்டி என்ன பண்ணிருக்குது அப்படின்னா, தேவையில்லாத ஒரு விஷயத்துக்குள்ள போய் தலையை கொடுத்து தலை மாட்டிக்கிச்சு. அதாவது இந்த நம்ம ஊர்லலாம் பார்த்துருப்பீங்க, நம்ம இந்த இந்த குடம் இருக்கும், இந்த பித்தளை குடம் அதெல்லாம் இருக்கும்ல, அதுக்குள்ள நம்ம வீட்டில் வளர்க்குற நம்முடைய செல்ல பிராணிகள் என்ன பண்ணும் அப்படின்னா கொண்டு போய் தலையை விட்டுரும். விட்டதுக்கப்புறம் பார்த்தா கழுத்தோட தலை உள்ள மாட்டிக்கும். உள்ள போகும்போது போயிடும், ரிட்டன் வராது. அப்படி போய் எங்கேயோ இந்த வன்னிக்குட்டி போய் தலையை கொடுத்து ஐயையோ மாட்டிக்கிச்சேன்னு சொல்லி அது ஒரு பக்கம் இருக்குது. கடைசியில இவங்க கட்சியில நடந்த, இவங்க கட்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளருக்காக நடந்த பிரச்சனையை பேசுறதுக்கு விசிகாவில யாருமே இல்லையானா, வழக்கம் போல அந்த சங்கத்தமிழன் அப்படின்ற அந்த ஒரு மனுஷன், அந்த ஒரு கேரக்டர் அவர் போய் பேசிக்கிட்டு அதை பத்தி ஏதோ ஒன்று பேட்டி கொடுத்துக்கிட்டு குரல் எழுப்பிட்டு இருக்கிறாரு. அதை கட் பண்ணோம் அப்படின்னா அரசியல் கட்சிகள் சார்பில் இந்த விஷயத்துக்காக பேசின ஒரே தலைவராக அண்ணன் சீமான் அவர்கள் இருக்கிறாரு. இப்ப நாம் தமிழர் கட்சிக்குள்ள நடக்க வேண்டிய பிரச்சனைகள் அல்லது வந்து சிக்கல்கள் அல்லது யாராச்சும் தாக்கப்படுறது இந்த மாதிரியான விஷயங்களுக்கு குரல் கொடுக்க வேண்டியது இந்த வேலையோட சேர்ந்து விசிகாவுக்கு எக்ஸ்ட்ரா டியூட்டி பார்த்துட்டு இருக்கிறாரு. இப்ப நம்ம டீச்சரா இருக்கும் போதெல்லாம் தெரியும், டீச்சரா இருக்கிறவங்களுக்கு தெரியும், நம்ம எக்ஸாம் கரெக்டாக எக்ஸாம் டைம்ல நம்ம ஆளுக்கு ஒரு கிளாஸ்ல நின்றுட்டு இருப்போம். சில நேரங்களில் அவசரமா எங்கேயாச்சும் போக வேண்டியதா இருக்கும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு. அப்ப பக்கத்து கிளாஸ்ல எக்ஸாம் டியூட்டிக்கு நிக்கிற சார்கிட்டே, சார் அப்படியே அந்த கதவு பக்கத்துல நின்று ரெண்டு கிளாஸையும் கொஞ்சம் பாத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு பத்து நிமிஷம் நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு போவோம் இல்லையா?
அந்த மாதிரி தோழர் திருமா அவர்கள் வேற எதுல பிஸி ஆயிட்டாரு, வன்னி குட்டி வேற எங்கேயும் போய் மாட்டிக்கிச்சு. அண்ணன் சீமான் அவர்கள் தான் நாம் தமிழர் கட்சியும் பார்த்துக்கிட்டு இந்த பக்கம் சிறுத்தைகளையும் பார்த்துக்கிட்டு இவங்களுக்கு இந்த பிரச்சனையா, சரி இதுக்கு நானே குரல் கொடுத்துறேன் போ அப்படிங்கிற மாதிரி குரல் கொடுத்துட்டு இருக்கிறாரு. நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள்கிட்ட நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இதை நீங்கள் ஒரு தவறாக அல்லது வந்து ஏமாளியாக இருக்கிறார் அப்படின்லாம் பார்க்க வேணாம். இது தோழர் திருமா அவர்களுக்கு புரிய தேவையில்ல, அல்லது வந்து அண்ணன் சீமான் அவர்கள் மீது வன்மம் கக்குகிறவர்களுக்கு புரிய தேவையில்ல. ஆனா சிறுத்தைகள் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. விசிகாவில் இருக்கக்கூடிய தமிழர்கள் இதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு புரியும், நம்ம எவ்வளவுதான் நம்ம சைட்ல இருந்து வன்மத்தை கக்கினாலும் பதிலுக்கு அவங்க சைட்ல இருந்து நம்ம மேல என்னத்தை காட்டுறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியும். அந்த புரிதல் தேவையானது, மிக மிக முக்கியமானது. அப்பதான் அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்கள்ல இவங்க கொண்டு போய் என்ன விஷத்தை அவங்க மத்தியில விதைக்கணும்னு நினைச்சாலும் இந்த இளைஞர்கள் மத்தியில அவங்க மனசுக்குள்ள இருந்து அந்த கேள்வி எழும். இவங்க இவ்வளவு சொல்றாங்களே, அவங்க என்ன பண்ணாரு, சீமான் அவர்கள் என்ன பண்ணாருன்னு ஒரு கேள்வி வரும். எல்லாம் நன்மைக்கே என்பதை இந்த இடத்தில் தெரிவித்துக் கொண்டு, இதை விட ஒரு தரமான இவர்கள் கக்கன அத்தனை வன்மத்துக்கும் இதை விட ஒரு சிறப்பான பதிலடி, உண்மையிலேயே மனசாட்சின்னு ஒண்ணு இருந்தா அல்லது கொஞ்சமாச்சும் உணர்வுன்னு ஒண்ணு இருந்தா வெக்கி நாண வேண்டும், தலை குனிய வேண்டும் அவங்க பண்ண செயலுக்கு. ஆனா அவங்க அதை பண்ண மாட்டாங்க. அதை விட இன்னும் மிச்சமா அடுத்து எங்கடா மேடை கிடைக்கும், நாலு சின்ன பசங்க சில்லற பசங்க வருவாங்க, அவங்க கூட சேர்ந்து போய் நின்றுக்கிட்டு சீமானை எப்படி திட்டலான்னு சொல்லி வன்னிக்குட்டி யோசிச்சுட்டு இருக்கும். ஆனால் உண்மையிலேயே கொஞ்சமா உணர்வு இருந்தா கூட இது அவங்கள சிந்திக்க வைக்கும். அவங்க சிந்திக்கிறாங்களோ இல்லையோ, கட்சியில் இருக்கக்கூடிய சிறுத்தைகள் சிந்திப்பார்கள் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.